இருப்பாள், நியாயஸ்தியாக இருப்பாள். அந்த ஏழாம் இடம் துலா ராசியில் என்ன கிரகங்கள் இருக்குன்னு சொல்லுங்கள். செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு நீங்கள் வீட்டை நல்லா சுத்தமாக வைக்கணும். சாயந்தரமானால் குப்பை கொட்ட போகக்கூடாது. முகத்தில் உங்கள் மனைவி ஆணாக பெண்ணாக தெரியல, பெண்ணாக இருந்தால் உங்கள் முகத்தில் ஒரு இவ்வளோ பாலை தேய்க்கணும். கேட்டிங்களா? பால் இவ்வளோ பாலை தேய்க்கணும். உங்கள் பீரோவில் இவ்வளோ காட்டினத்தில் உப்பு வெள்ளை துணியில் கட்டி போடணும். ஆண் வந்து தன்னுடைய இடது பேக்கெட்டில் எப்பவுமே அஞ்சு பத்து ரூபா வச்சுருக்கணும், பணம் பெருகும். வடகிழக்கு மூலையில் தெ வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பணம் வச்சு எடுக்கணும். செய்வீங்களா? அப்படி செய்தால் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஓஹோ. மேஷ ராசி இப்போ வந்து நீங்கள் செய்ய வேண்டியது சூரியனை வணங்கணும். யாமினி சூரியனை வணங்குங்க. முருகருக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் போய் மூணு நெய் விளக்கு போடுங்க, நல்லா இருக்கும். சுகந்தி. நாளைக்கு உத்திர பங்குனி உத்திரம், கோயில்களில் திருக்கல்யாணம் நடக்கும், தவறாமல் போய் கலந்துக்கோங்க. இந்த கல்யாணம் வராத ஆண் பெண்ணெல்லாம் போய் இந்த சுவாமிக்கு நடக்கிற திருக்கல்யாணம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருமண தடை விலகி வாழ்க்கை துணை அமையும். தவறாமல் கோயில்களில் திருக்கல்யாணங்கிறத அறிஞ்சு போய் கலந்துக்கோங்க. சரடெல்லாம் தருவாங்க. திருக்கல்யாணம் பார்க்குறது அவ்வளவு நல்லது. அதே மாதிரி தேரோட்டத்தில் தேர் இழுக்கிறது ரொம்ப நல்லது. தேர் வடம் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு தொழில் நல்லா அமையும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோக உயர்வு கேட்குறவங்களுக்கு உத்தியோக உயர்வு வரும். அதனால தான் எல்லாரும் தேர் வடம் பிடிக்க ஓடுதாங்க.
ஏழாம் இடம் சூரியன் அங்காரகன். ஓ, ஏழாம் இடத்துல யார்? துலாத்தில் இருக்கார். மேஷ லக்னம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம். துலாம் தான் ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்கிறனால தான் பரிகாரம் செய்ய சொல்கிறாங்க. சூரியன் வந்து அங்கே ம மறைவு ஸ்தானம். பெண்ணு வந்து நல்லா அழகாக இருப்பாள், நியாயஸ்தியாக இருப்பாள். நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சிட்டீங்கன்னா குடும்பத்தில் எல்லாத்துட்டையும் ஒரு அருமையாக இருப்பாள். அதுக்கு தான் அவங்க செய்ய சொல்கிறாங்க. நீங்கள் கும்பகோணம் அந்த அந்த ஆனால் ராகு கேது இருந்தால் தான் அந்த மாதிரி செய்யணும். மேஷம் அஸ்வினி. நாற்பத்தெட்டு வயசு. மன உளைச்சல் அதிகமாக இருக்குதுன்னா நீங்கள் பத்து பதினேழு மூணு இருபது இருபத்தஞ்சி இருபத்தொம்போது முப்பது முப்பத்தெட்டு கரெக்டாக அம்பிகையை போய் கும்பிடணும். ஃபேஷன் வந்து பௌர்ணமி பூஜையில் போய் கலந்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகைகிட்ட உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. குங்கும பாக்கெட்டு வாங்கி கொடுங்க. மன உளைச்சல் நல்லாகும். வேலையில் தெ சொல்கிறீங்கள பிரச்சனையாக இருக்குன்னு, அதுவும் நல்லாகும். நிம்மதி அடைவீங்க.